Hello all, welcome to Velan Thunai channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபாடு செய்யும் முறை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு முறையில் பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபாடு செய்வாங்க. சில பேர் 7 வகையான சாதங்கள் செய்து 7 வகையான பொரியல் செய்து பெருமாளுக்கு படையலிட்டு தளிகையிட்டு வழிபாடு செய்வாங்க. ஆனால் சில பேர் வெள்ளை நிற பொங்கல் மட்டும் செய்துட்டு அதில் தயிர், வாழைப்பழம், வெல்லம் போட்டு பிசைஞ்சு அது தளிகையாக இட்டு வழிபாடு செய்வாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு முறையிலையும் பெருமாளை வழிபாடு செய்வாங்க. சில பேர் இந்த 4 வாரமும் தளிகையிட்டு பெருமாளுக்கு வழிபாடு செய்வாங்க. சில பேர் ஒரே ஒரு வாரம் மட்டும் வழிபாடு செய்வாங்க. நாம் இந்த புரட்டாசி மாதத்தில் வர சனிக்கிழமையில் ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் ஒவ்வொரு முறையில் நம்ம பெருமாளை வழிபாடு செய்யலாம். நீங்கள் முதல் வாரம் தளிகையிட்டு வழிபாடு செய்கிறீங்க, அதாவது 7 வகை சாதமோ அல்லது 5 வகை சாதமோ சுண்டல், வடை, பாயாசம் இது போல் செய்து நீங்கள் ஒரு வாரம் வழிபாடு செய்யலாம். அடுத்த ஒரு வாரம் மாவிளக்கு போடணும். நிச்சயமாக பெருமாளுக்கு மாவிளக்கு போடணும். நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இல்லை. மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்கிறது ரொம்பவே ஒரு அற்புதமான வழிபாடு. இந்த மாவிளக்கு போடும் பொழுது நமக்கு இருக்கின்ற கடன்கள் எல்லாமே தீரும். ரொம்ப ஒரு எளிமையான வழிபாடு தான். நீங்கள் காலையில் எப்போவுமே எழுந்துக்கணும், சீக்கிரமாக எழுந்துக்கணும். நம்ம இந்த மாதிரி விரதம் நாட்களில் மட்டும் எப்போவுமே கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு 5 மணி போல் எழுந்துடணும். எப்போவும் நீங்கள் காஃபி, டீ இது போல் குடிக்கிற பழக்கம் இருந்தால் நீங்கள் இந்த மாவிளக்கு போடுற அன்னைக்கு, அதுவும் சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளுக்கு உகந்த நாளில் நம்ம மாவிளக்கு போடுறோன்னா காலையிலேருந்து நம்ம டீ, காஃபி இது போல் எதுவுமே எடுக்கக்கூடாது. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் என்றைக்கு மாவிளக்கு போட்டு தளிகையிட்டு வழிபாடு செய்கிறீங்களோ, சில பேர் இந்த புரட்டாசி மாதம் எல்லா சனிக்கிழமையுமே விரதம் இருப்பாங்க. உங்களால் முடியல அப்படின்னா கூட நீங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரே ஒரு சனிக்கிழமையில் மட்டும் இந்த மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க. அதுக்கு நீங்கள் காலையில் எழுந்த உடனே இந்த காஃபி, டீ குடிக்கிற பழக்கம் இருந்தால் அதை நிறுத்திடுங்க அன்னைக்கு ஒரு நாள் மட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் வழிபாடு முடிச்சுட்டு மதியத்துக்கு மேலே நீங்கள் சாப்பிடலாம். விரதம் இருந்து நீங்கள் பச்சரிசி ஊற வச்சுட்டு ரொம்ப சுத்தமாக செய்யணும். நம்ம எப்போவுமே பெருமாளுக்கு எல்லா சாமிக்குமே நம்ம படையலிட்டு வழிபாடு செய்கிறோன்னா எல்லாருமே சுத்தமாக தான் செய்வாங்க. மாவிளக்கு போடும் பொழுது நம்ம ரொம்பவே கவனமாக செய்யணும். 2 மாவிளக்கு ஏற்றி வச்சு வாழை இலை வச்சு இந்த மாவிளக்கை ஏற்றணும். ஏற்றி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம கஷ்டங்கள்லாம் தீரும். அதே போல் நம்ம எப்போ தளிகை இட்டாலுமே சரிதான், நீங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டு முடித்ததும் மாலை நேரத்தில் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு பெருமாளுக்கு நிச்சயமாக அர்ச்சனை செய்யணும். அது போல் செய்கிறது தான் ரொம்பவே சிறப்பான பலனை தரும். ஏன்னா நம்ம வீட்டில் எல்லா முறையிலுமே வழிபாடு செய்தாலுமே கோவிலுக்கு போகும்பொழுது அங்கே நிறையவே பாசிட்டிவ் வைப் நமக்கு கிடைக்கும். வீட்டில் சாமி கும்பிட்டு முடித்த உடனே நாம் சாயங்கால நேரத்தில் கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரணும்.
உங்களால் முடிஞ்சால் இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் வீட்டில் தளிகையிட்டு வழிபாடு செய்த உடனே ஏதாச்சும் ஒரு பிரசாதம், புளி சாதமோ தயிர் சாதமோ ஏதாவது செய்து மாலை நேரத்தில் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு இந்த பிரசாதத்தை வர பக்தர்களுக்கு கொடுக்கறது ரொம்பவே விசேஷம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம ரொம்பவே எளிமையான முறையில் பெருமாளை வழிபாடு செய்தாலே போதும். பெருமாள் நமக்கு எல்லா செல்வ செழிப்பையும் வாரி வழங்குவார், அருள் புரிவார். என்னோட இந்த தகவல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Hello all.